Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமலை திருப்பதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத தரிசன விபரம், என்னென்ன தரிசனம் இருக்குது, என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு தரிசனம், ரெண்டாவது சேவா தரிசனம், மூணாவது ஐநூறுரூவா விர்ச்சுவல் தரிசனம், நாலாவது அங்க பிரதட்சணம், மாற்றுத்திறனாளி மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசனம், அஞ்சாவது முந்நூறுரூவா தரிசனம், கடைசியாக ரூம் புக்கிங். இது எந்தெந்த நாட்களில் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு டிக்கெட், இது என்றைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிலேருந்து இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி வரலும் புக் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புக் செய்யலாம் அப்படின்றாங்க. இந்த டிப்பு டிக்கெட்டு புக் பண்ணுறப்ப யார் பேரில் புக் பண்ணுறீங்களோ அவங்களுடைய பேர், Aadhaar card, mail I D, cell number இதை வச்சு புக் பண்ணணும். இது வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்க. நார்மலாக முந்நூறுரூவா டிக்கெட்டு, ஐநூறுரூவா டிக்கெட்டு, சேவா டிக்கெட்டு, அங்கப்பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன் மூலம் பெருமாளை பார்க்குறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி பெருமாளை பார்ப்போம். ஆனால் இந்த டிப்பு டிக்கெட்டுங்கிறது குலுக்கல் முறையில் பெருமாள் நம்மளை தேர்ந்தெடுத்து அவர் தரிசனத்தை கொடுப்பார். இந்த டிப்பு டிக்கெட்டு புக் பண்ணுறவங்க செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை இருபத்தி ஒன்றாந்தேதி டிஸ்பிளேயில் போடுவாங்க. மேலும் எந்த மெயில் ஐடியை வச்சு நீங்கள் டிப்பு டிக்கெட் புக் பண்ணீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கில் உங்களுக்கு எந்த தரிசனத்துக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் புக் பண்ணி பணத்தையும் கட்டிட்டு தரிசனத்தை பெறலாம். அடுத்தது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு சேவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சேவா என்னென்ன சேவா வருது அப்படின்னா கல்யாண சேவா, ஊஞ்சல் சேவா, அர்ஜித பிரம்ம உற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவா. இது புக் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா ஆதார் கார்டு மற்றும் செல் நம்பரு கேட்பாங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு மணிக்கு திருப்பதி ஐநூறுரூவா விர்ச்சுவல் ஜே சேவா தரிசன டிக்கெட்டு இது ஓப்பன் ஆகுது. பிறந்த நாள், திருமண நாள், கண்டிப்பாக இந்த டேட்டில் நம்ம பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணவங்க விர்ச்சுவல் ஐநூறுரூவா டிக்கெட்டு புக் பண்ணுறது நல்லது. ஏன்னா சம்டைம்ஸ் முந்நூறுரூவா டிக்கெட் புக் பண்ணுறப்ப ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட்டு வரணும், பேமெண்ட்டு கட்டுறது பிரச்சனையாக இருக்கும். அதனால் ஐநூறுரூவா டிக்கெட்டு புக் பண்ணிக்கிறது நல்லது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விர்ச்சுவல் சேவா டிக்கெட் புக் பண்ணுறவங்க அவங்களுடைய ஃபோட்டோ, ஆதார் கார்டு மற்றும் செல் நம்பரு எடுத்துகிட்டு போகணும். ஏன் அப்படின்னா இந்த விர்ச்சுவல் சேவா டிக்கெட் புக் பண்ணி முடித்தோன்னே அந்த பிரிண்ட் அவுட்டில் யார் தரிசனத்துக்கு போகிறீங்களோ அவங்களோட ஃபோட்டோவோட வரும். அதனால் ஃபோட்டோ கம்பல்சரி. அடுத்தது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணிக்கு திருப்பதி அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்டில் புக் பண்ணுறவங்க அங்கே கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க குளத்தில் குளிச்சுட்டு நேராகவே போய் பெருமாளை பார்க்கலாம். அது இதன் சிறப்பு. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு மணிக்கு சீனியர் சிட்டிசன் மூத்த குடிமக்கள் மற்றும் physically challenged quota ticket open ஆகுது. மூத்த குடிமக்கள்ங்கிறது பெருமாள் தேவஸ்தானத்தை பொறுத்தவரையிலும் அறுபத்தஞ்சி வயசு இருக்கிறவங்க தான் மூத்த குடி குடிமக்களாக அங்கே கன்சிடர் பண்ணுறாங்க. மூத்த குடிமக்கள் ஒருத்தங்களுக்கு புக் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு துணைக்கு இன்னொருத்தரும் சேர்ந்து போகலாம். அதே மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் அவங்களும் அவங்களோட துணைக்கு ஒருத்தரும் எக்ஸ்ட்ராவும் போகலாம். இது இருபத்தி மூணு நாலு இருபத்தி நாலு மதியம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. முந்நூறுரூவா டிக்கெட்டு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணிக்கு முந்நூறுரூவா தரிசன டிக்கெட்டு ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முந்நூறுரூவா டிக்கெட்டு புக் பண்ண போகிறவங்க அவங்களுடைய செல் நம்பர் மற்றும் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வரணும். எந்த செல் நம்பரை வச்சு நீங்கள் புக் பண்ணுறீங்களோ அதே செல் நம்பரை வச்சு தான் ரூம் புக்கிங்கும் பண்ண முடியும். அதனால் ஆதார் கார்டு மற்றும் செல் நம்பர் முக்கியம். கடைசியாக இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு மணிக்கு திருப்பதி ரூம் புக்கிங் பண்ணுறது ஓப்பன் ஆகுது. இது எந்த மாதத்துக்கு அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை புக் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முந்நூறுரூவா டிக்கெட் புக் பண்ணவங்க மட்டும்தான் இந்த ரூம் புக்கிங் பண்ண முடியும். முந்நூறுரூவா டிக்கெட் புக் பண்ணப்போ எந்த செல் நம்பரை வச்சு நீங்கள் டிக்கெட் போட்டிங்களோ அதே செல் நம்பரை வச்சு தான் இந்த ரூம் புக்கிங்கும் பண்ண முடியும். அதே மாதிரி முந்நூறுரூவா டிக்கெட்டில் யாருடைய ஆதார் நம்பரை வச்சு பண்ணீங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பரை வச்சு ரூம் புக்கிங்கு பண்ணலாம். இதுதான் ஜூலை மாதத்துக்கான பெருமாள் தரிசன விபரம். விண்ணப்பித்து பெருமாள் அருளை பெறுக. நன்றி, வணக்கம்.